Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் இறைவனால் ஏற்படுத்தக்கூடியது. அப்போ இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயதில் மிகையாக ஆட்டம் போட்டிருந்தாலோ அல்லது தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்பட்டு இருந்தாலோ சுமார் 40-50 வயதுக்கு மேல் ஒரு சிலருக்கு உடம்பினுடைய ஒரு பகுதி மதம் மதத்து போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இது எல்லோத்துக்கும் இல்லை. எது எப்படியோ இந்த ஆயிலிய நட்சத்திரத்துக்கு என்ன சார் செய்யணும்? கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், நாகதோஷம், பாம்பு அடித்தது, பிரேத சாபம், கோயிலை இடித்தது, கோயிலை இடிக்க சொன்னது, இப்படி நாகத்துக்கு எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். தனக்கு கஷ்டம் என்று வரும் பொழுது தொண்டர்களையோ சேனாதிபதிகளையோ மந்திரியவோ ராணியவோ பார்ப்பதை காட்டிலும் ராஜாவை போய் சரணாகதி அடையும் பொழுது அவன் ஒரு மகத்தான வாழ்க்கையை கொடுப்பான். அந்த மாதிரி நாகத்திற்கு பல வகை உண்டு. அனந்தன், சனந்தன், சூரன், சூரபத்மன், கார்கோடன், இப்படி ஆழ்வார்னு ஒன்று இருக்குது, அனந்தன் அனந்தன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இப்படி எண்ணற்ற நாகங்கள். இந்த நாகத்துக்கு நமக்கு ராகு கேது, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ராகு கேது. ஒரு எக்ஸாம்பிள்லாம் இந்த சர்ப்பமாக எடுத்துக்கிட்டோம்னா கிங் கோப்ரா, நல்ல பாம்பு, கண்ணாடி விடையான் இப்படி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த நாகத்துக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு எடுத்தோம்னா நாகராஜர். 5 தலையோடு இருக்கக்கூடிய இந்த நாகராஜர் சுயம்பாக கோயிலை கொண்டவன். அப்பவும் கூட தன்னுடைய தலைவனுக்கு அருகில் பவ்யமாக இருக்கக்கூடியவன். இவனுடைய பெயர்னாலேயே அந்த ஊரே அழைக்கப்படக்கூடிய நாகர்கோவில். நாகர் குடிகொண்டிருக்கிறதுனால் நாகர்கோவில்னு பேர். இந்த நாகர்கோவில் சென்ற ஆயிலிய நட்சத்திரத்துக்காரங்கள் 3 ஆயிலிய நட்சத்திரத்திற்கு பாலும் மஞ்சப்படியும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது சாத்துப்படி பண்ணிட்டு தன் வாழ்க்கையில் கார் வாங்கணுமா கோயிலுக்கு போகணும், கார் வாங்கிற பிறகு கோயிலுக்கு போகணும், வீடு வாங்கணுமா கோயிலுக்கு போகணும், வீடு வாங்கின பிறகு நாகராஜர் போய் பார்க்கணும், மன்னர்கிட்ட போய் நான் thanks sir அப்படின்னு சொல்லிட்டு வருது, மன்னர்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறது, கல்யாணம் நடக்கணும், நான் என் பொண்டாட்டிட்டு அடி வாங்கக்கூடாது, இப்படி நீங்கள் வேணுங்கிறதெல்லாம் நாகத்துக்கு இருக்கக்கூடிய நாகராஜர் வளங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான சேத்திரம் நாகர்கோவில். இங்கே இருக்கக்கூடிய நாகராஜா பார்த்தீங்கன்னா 6 மாதம் அவருடைய பிரசாதம் அவர் கீழே இருந்து அந்த மண்ணையே விபூதி பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க. அது கருப்பாகவும் அடுத்து 6 மாதம் அது வெள்ளையாக வரக்கூடிய அதி அற்புதமான காட்சியை இன்னும் பார்க்கலாம். மூலஸ்தானத்தில் வெளியில் கோபுரங்கள்லாம் இருந்தாலும் மூலஸ்தானத்தில் கூரைகள் வேயப்பட்டிருக்கும். எப்பவும் இயற்கையை மதிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம். அந்த இயற்கையை மதிக்கக்கூடிய அமைப்புள்ள கூறல் வேய்ந்து எளிமையாக நாகத்துக்கெல்லாம் அதிபதியை கொடுக்கிற நாகராஜன் பாதாள லோகத்தை ஆள்பவன், பாவிகளை ரட்சிப்பவன், பாவிகளை காப்பாற்றக்கூடியவன். தன்னை வணங்குறவங்களுக்கு தன்னுடைய தலைவன் கண்ணன் கிருஷ்ணனை வணங்கினா அவங்களுக்கு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடியவன். இந்த நாகராஜன் கூரை வெய்யப்பட்டக்கூடிய மூலஸ்தானத்துக்கு போய் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா கூரை வைத்திருக்கும், வெளியில் கோபுரங்கள்லாம் இருக்கும். அப்போ வாழ்க்கையில் ஆடம்பரம் கூடாதுங்கிறத உணர்ந்துறதுக்கும் இந்த ஆயிலிய நட்சத்திரக்காரங்க மட்டும் இல்லாமல் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களில் பாதிப்படைஞ்சவங்க, ஆப்ரேஷன் பண்ணி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு சார் பட்ஸு வருதுன்னு சொல்கிறவங்க, அடிக்கடி ஹார்ட் அட்டாக்கு அல்லது ஹார்ட்டில் ஸ்ட்ரென்த்து வச்சவங்க, இவங்கெல்லாம் அந்த நாகராஜரை போய் வணங்குனீங்கன்னா அந்த டிஃபிகல்ட், அந்த குறையே இல்லாத ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான சேத்திரம். இவனுக்கு அருகிலேயே அங்கே அனந்த கிருஷ்ணன் சொல்லக்கூடிய இவனுடைய தலைவன் வரம் புரிந்து கொண்டிருக்கிறான். ஆக ஆயிலிய நட்சத்திரக்காரங்க என்ன சார் தானம் கொடுக்கணும்? பால் பாயாசம் நிவேதானம் பண்ணுறது.
பாலும் காய வைத்து அங்கேயே விற்பாங்க. பாலும் மஞ்சப்படியும் தூவிட்டு பால் பாயசம் வாங்கி நைவேதானம் பண்ணிட்டு வந்தால் அற்புதமான பலனை கொடுப்பான். இன்றும் ஒரு சில பேர் இந்த நாகத்தை சேவித்தது உண்டு. கண்ணில் தட்டுப்பட்டவங்களும் உண்டு. பழைய முன்னால் இருந்தக்கூடிய நாகத்தை பாடம் பண்ணி இந்த ஆலயத்தில் வச்சுருப்பாங்க. இதையும் நீங்கள் நேரில் போனால் பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆக ஆயிலிய நட்சத்திரக்காரங்க அற்புதமான வாழ்க்கை வேணும், ஆனந்தமான வாழ்க்கை வேணும், எல்லாம் என்னுடைய கட்டுக்குள் இருக்கணும், நான் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலே நான் செய்த பாவத்தை விமோசனம் பண்ணணும்னு இருக்கக்கூடிய யோசனையில் இருக்கிறவங்க எல்லாம் நாகர்கோயில் சென்று வணங்குங்கள். அங்கே வணங்கிட்டு வரும் பொழுது இயற்கை சம்பந்தப்பட்ட மூலிகை பிரசாதங்கள், ஒரு இயற்கை பல்பொடி அல்லது இயற்கை ஆயில் இந்த மாதிரி வாங்கி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உடலில் பாதிக்கப்பட்டு கொடுக்கும் பொழுது அந்த நாகராஜர் இன்னும் பூரிப்படையக்கூடிய. நாகர்கோயிலில் நிறைய இயற்கை வைத்தியம் கிடைக்கக்கூடிய கடைகள்லாம் இருக்குது. ஸோ ஆயிலி நட்சத்திரங்களுக்கு நாகர்கோயில் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொடுக்கும்.